டெய்லியுமே போயிட்டு இருந்தா எங்களுக்கு பிள்ளை குட்டிங்களுக்கெல்லாம் நாங்க சாப்பாடு எப்படி போடுறது செய்யறது? எங்க குறவர் சமுதாயம் சொன்னா எல்லாருமே எங்களை ஏன் கேவலமா பாக்குறாங்க? எத்தனையோ பேர் தப்பு பண்றவங்க இருக்கிற நேரத்துல நாங்க நல்லாதான் பொழைச்சிட்டு இருக்கோம். எங்களை ஏன் கேவலப்படுத்துறாங்க? நாங்க கோஆபரேட் பண்ணாம இருந்தாதான் கேட்கணும். நாங்க தான் கூப்பிடும் போதெல்லாம் போறோம் வரோம். அப்புறம் எதுக்கு சார் அடிச்சு விசாரிக்கணும்? கையில பின்னாடி கையை கட்டி வாயை கட்டி கண்ணை கட்டி வச்சு துப்பாக்கி வச்சு மிரட்டி இருக்காங்க. எதுக்கு மிரட்டணும்? நாங்க தப்பு பண்ணோமா? உண்மையான தப்பு பண்ணவங்களை பிடிக்க முடியல உங்களால. அதனால கேச பொய்யான கேச எங்க மேல போட பாக்குறீங்க நீங்க எல்லாம் சேர்ந்து. எங்க குறை 50 குடும்பம் இருக்கிறோம். 50 குடும்பத்துல இருக்கிறவங்க கூப்பிட்டு கூப்பிட்டு விசாரிச்சுட்டே தான் இருக்கிறாங்க. வெளியாளுங்களை யாரையும் விசாரிக்க மாட்டாங்களா? அப்போ எங்க ஜாதிக்காரங்களை மட்டும் கேவலமா இருக்குங்களா? அது திருப்பூர்ல இருந்து குருமங்குட்டையில இருக்கிறவங்கள மட்டும்தான் எல்லா பசங்களையும் கூப்பிட்டு போய் விசாரிக்கிறாங்க. அப்படியே சொல்லி சொல்லி விசாரிச்சாங்க. எந்த வாலிப பசங்களுக்கு கேஸே கிடையாது, திருட்டு வழக்கும் கிடையாதுங்க. நீங்க ஒவ்வொரு பசங்களோட ப்ரூஃபை நாங்க தரோம். நீங்க இங்க வச்சு எங்க வீட்டுல வச்சு விசாரிக்கணும்னா விசாரிங்க. நாங்க எல்லாத்துக்கும் நாங்க கோஆபரேட் பண்றோம். ஆனா தேவையில்லாத பொய் வழக்கம் அடிச்சு திணிச்சு எங்க மேல எங்களை திணிக்க பாக்குறாங்க இந்த கேஸ்ல.